எடுத்துக்கொள்ளுங்க. யோசுவா மூன்றாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம். யோசுவா மூன்று ஐந்து வாசிக்கிறேன். யோசுவா ஜனங்களை நோக்கி, உங்களை பரிசுத்தம் பண்ணிக்கொள்ளுங்கள், நாளைக்கு கர்த்தர் உங்கள் நடுவிலே அற்புதங்களை செய்வார் என்றான். ஸ்தோத்திரம் பிதாவே, இந்த வார்த்தைக்காக நன்றி. இந்த வார்த்தை மூலமாக எங்களோடு இடைப்பட போகிற மேலான தேவ நன்மைகளுக்கு நன்றி செலுத்துகிறோம். அப்பா, எங்களோடு பேசுங்க, வெளிப்படுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். இன்றைக்கு நம்முடைய தேவன் நமக்கு கொடுத்த வார்த்தை, கர்த்தர் உங்கள் நடுவில் அற்புதங்களை செய்வார். கர்த்தர் உங்கள் நடுவில் அற்புதங்களை செய்வார். நமக்கு எப்போதும் தோணும், அதாவது நம்ம வாழ்க்கையில் என்ன நடக்கணும்? அற்புதம் நடக்கணும். இந்த அற்புதங்கள் நடப்பது இல்லை, அற்புதங்கள் நடக்கணும் ஒரு மனிதன் எதிர்பார்க்கிறது எல்லார்கிட்டையும் இருக்கிற ஒரு இயல்பான ஒரு குணம். நம்ம ஜெபம் பண்ணுறோம், நிறைய அற்புதம் நடக்கணும் ஏசப்பா, இது நடக்கணும், அந்த காரியம். ஆனால் அது நிறைவேறுவதற்கு ஒரு மனிதன் என்ன செய்யணும்னா, உங்களை பரிசுத்தம் பண்ணிக்கொள்ளுங்கள். எங்கே பரிசுத்தம் பண்ண முடியும்னா ஆண்டவரால் மட்டும்தான் முடியும். அப்போது நம்ம வாழ்க்கையில் நிறைய காரியங்கள் நிறைய பேர் செஞ்சு தருவாங்க. ஒரு பண உதவியாக இருக்கட்டும், இல்லை ஒரு ஒரு இடத்துக்கு போகிற ஒரு சப்போர்ட்டாக இருக்கட்டும், ஏதோ ஒரு காரியங்களை நம்மளை குறித்து பேசுகிறது நிறைய பேர் செய்ய முடியும். ஆனால் நல்லா கவனிங்க, பரிசுத்தம் என்கிற ஒரு வார்த்தையை, அந்த நன்மையை இயேசுவை அல்லாமல் ஒருவரும் தர முடியாது. ஏன்னா அவர் தான் பரிசுத்த தேவன். அந்த பரிசுத்த தேவன் நம்மளை பரிசுத்தம் பண்ணும் பொழுது அவர் அற்புதம் செய்ய அது லகுவாக இருக்குமா. இன்னைக்கு இயேசு எனக்கு அற்புதம் செய்யணும்னு ஒரு ஆள் விரும்பினா முதல்ல உங்களை பரிசுத்தம் பண்ணிக்கொள்ளுங்க. அந்த பரிசுத்தம் பண்ணும் பொழுது அற்புதம் டக்குன்னு நடந்துரும். பரிசுத்தம் பண்ணும் பொழுது அற்புதம் டக்குன்னு நடந்துரும். பைபிளில் பாருங்க, ஒருத்தன் வந்து சொல்லுவான், நான் பாவியான மனிதன், என் மேல என்ன பண்ணும் கிருபையாரு. இன்னொருத்தன் உள்ள ஆலயத்துக்குள்ள இருந்து ஜெபம் பண்ணுவான், நான் அப்படி இல்லை இப்படி இல்லை. அவர் சொல்றாரு, இவன் தான் என்ன பண்ணான், விடுதலை பெற்றான், ஆசீர்வதிக்கப்பட்டான். இவன் ஜெபம் என்ன பண்ணிருச்சு, அங்கீகரிக்கப்பட்டது. அப்போ ரெண்டு பேருக்கு என்ன, இவன் பாவ மன்னிப்பு அறிக்கைட்டான், அதனால இவனுக்கு என்ன உண்டாயிற்று, ஆசீர்வாதம். அப்போ நல்ல கவனிங்க, நம்ம வாழ்க்கையில அற்புதம் நடக்கணும் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில தேவன் எதிர்பார்க்கிற ஒரு காரியம், தேவன் விரும்புகிற ஒரு காரியம் பரிசுத்தம். உங்களை பரிசுத்தம் பண்ணிக்கொள்ளுங்க, அற்புதங்களை என்ன பண்ணுவாராம், செய்வாராம். அடுத்தது தேவனுடைய அற்புதம் அப்படின்னா எப்படி இருக்கும்? தேவன் அற்புதம் செய்யணும், இல்லை அவர் என் வாழ்க்கையில அற்புதங்களை நிறைய வெளிப்படுத்தணும், அற்புதங்கள் தரணும் அப்படின்னா அந்த அற்புதம் எப்படி இருக்கும் எடுத்துக்கொள்ளுங்க. ஆதியாகமம் இருபத்தி ஆறாவது அதிகாரம் பதிமூணாவது வசனம். ஆதியாகமம் இருபத்தி ஆறு பதிமூணு.
அவன் அவன் ஐசுவரியவானாகி வரவர விருத்தியடைந்து மகா பெரியவன் ஆனான்.
ம் இங்க பாருங்க, யாரை சொல்லப்பட்டிருக்குன்னா ஈசாக்கு. அங்க சொல்லப்பட்டிருக்கு அவன் வர வர அப்படி விருத்தி அடைந்தான், மகா பெரியவனானானா. எப்படி ஆனானா? மகா பெரியவன். அந்த அளவுக்கு அவனுடைய காரியங்கள் எப்படி இருந்துச்சான்? ஆசீர்வாதமா. அவன் காரியங்கள் எல்லாம் ஒரு பெரிய மாற்றம், ஒரு பெரிய மாற்றம். அப்போ அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா பன்னெண்டுல போட்டிருக்கு, ஈசாக்கு அந்த தேசத்தில் விதை விதைத்தான், கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததினால் அவன் வருடம் நூறு மடங்கு பலனடைந்தான். அப்போ உங்களை கவனிச்சு பாருங்க, கர்த்தருடைய ஆசீர்வாதம் நூறு மடங்கு பலன். இப்ப நல்லா கவனிங்க, அவனுக்கு பக்கத்துல ஒருத்தன் வயல்ல என்ன பண்ணியிருப்பான், கோதுமை விதைச்சிருப்பான். இப்ப இவன் இது அடுத்த நாளே பச்சை வெளியே எடுத்திருக்கோம். அவன் வந்து பார்த்துருப்பான், என்ன தெரிஞ்சிருக்காது, முளை வந்திருக்காது. இப்ப ரெண்டு பேரும் ஒரு ஒரு மாசம் கழிச்சு பார்க்குறான். இவன் இது வளர்த்தியை விட அந்த தோட்டத்தினுடைய வளர்த்தி கொஞ்சம் எப்படி இருக்கும், கம்மியா இருக்கும். அடுத்தது இவன் காய்ச்சிருக்க பார்த்தா அங்க அந்த காய் என்ன பண்ணலை, கோதுமை அந்த அளவுக்கு விளையலை. அப்போ ரெண்டையும் பார்க்கும் பொழுது அவன் நூறு மடங்கு ஆசீர்வதிக்கப்பட்டான். அதற்கு காரணம் என்ன அப்படின்னா, இந்த ஈசாக்கு கர்த்தரோடு இருக்க பழக்க வழக்கங்கள்ல உள்ளவன். புரியுதா உங்களுக்கு? இப்போ நம்ம வாழ்க்கையிலையும் தேவன் அற்புதங்களை செய்யணும், ஆசீர்வாதம் செய்யணும். என் பிரச்சனை கர்த்தர்கிட்ட போகும் பொழுது மாற்றங்கள் வர ஆரம்பிச்சிடும். கர்த்தர்கிட்ட போகும் பொழுது நம்முடைய குணங்கள் மாற ஆரம்பிச்சிடும். கர்த்தர்கிட்ட போகும் பொழுது நம்முடைய ஜெபம் இன்னும் மகிமையா வர ஆரம்பிச்சிடும். மகிமை வர ஆரம்பிச்ச உடனே என்ன உண்டாயிரும், அங்க அற்புதங்கள் நடக்கும். அது பாருங்க, நூறு மடங்கு அதுல போட்டிருக்கு. அவன் ஐஸ்வர்யனாகி வர வர விருத்தி அடைந்தான், மகா பெரியவன். மகா பெரியவன்னா என்னது? அந்த ஊர்ல அப்படியே சாதாரண ஆளா காணப்பட்டான். ஒரு அறுவடைக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அவன் பெரிய செல்வ சீமான். அங்க போட்டிருக்கு மகா பெரியவன் அப்படின்னா அவனை போல அந்த ஏரியாவில் பெரிய ஆட்கள் இல்லவே இல்லை. இப்போ அங்க இருக்கிறவனுக்கெல்லாம் என்ன தோணிச்சான் தெரியுமா? எப்பா இவனை துரத்தி விடலன்னா என்ன ஆயிரும், கொஞ்ச நாள்ல நம்ம தேசத்துக்கு இவன் தான் யாரா இருப்பான், பெரிய ஜமீன்தாரா மாறிடுவான். ஆல்ரெடி அவன் அப்படிதான் இருக்கிறான். பட் மற்றவர்கள் பொறாமைப்படத்தக்க, அதாவது மற்றவர்னா என்னது, ஏதோ ஒரு ஊர்ல ஒரு பத்து பேர் இவன் மேல ரொம்ப அப்படியெல்லாம் கிடையாது. அந்த ஏரியாவே அவன் மேல இப்படிதான் இருக்கு. அதாவது பொறாமை அப்படிங்கிறத விட இவனுடைய வளர்ச்சியை பார்த்து அவங்களால ஜீர்ணிக்கவே முடியல அந்த அளவுக்கு. அப்ப யோசிச்சு பாருங்க, நம்மளுடைய ஆசீர்வாதங்கள், நாம் கர்த்தரை தேடுகிற அனுபவங்கள் எப்படி இருக்கு? அப்ப இதுக்கு என்னெல்லாம் இருந்திருக்கணும் இங்க சொல்லப்பட்டிருக்கு, என்னெல்லாம் இவனுடைய ஆசீர்வாதத்துக்குள்ள இருந்திருக்கணும்.
பெலிஸ்தியர் அவனை கண்டு பொறாமைப்பட்டார்கள். பதினாலில் போட்டிருக்கு. பதினஞ்சை வாசிக்கிறேன். அவன் தகப்பனாகிய ஆபிரகாமின் நாட்களில் அவனுடைய வேலைக்காரர்கள் வெட்டின து துறவுகளெல்லாம் தூர்த்து மண்ணில் நிரப்பி போட்டார்கள். புரியுதா உங்களுக்கு? அவங்க அப்பா தோண்டின கிணறெல்லாம் இவன் மற்றவன என்ன பண்ணிட்டான, மண்ணள்ளி போட்டு மூடிட்டான அந்த துறவு. அப்படின்னு எந்த அளவுக்கு இவனுடைய செயல்பாடு எவ்வளோ பிளஸ்ஸிங்காக இருந்திருக்கணும். சரி, இவன் எப்படி இருந் இருந்திருக்கலாம், இவனுடைய பிளஸ்ஸிங் எப்படி இருந்திருக்கலாம்? பைபிளில் போடப்படலை. நான் இப்படி இருந்திருப்பான் அப்படிங்கிறத நான் என்ன பண்ணுறேன், நம்புகிறேன். இவன் நடும்பொழுது நடுறதுக்கு இப்போ காலையில் அஞ்சு மணிக்கு ஒரு வேளை நடுறான்னு வைங்களேன், கோதுமையை விதைக்கிறான். ஒரு வேளை இவன் அதுக்கு முன்னாடி எப்படி ப்ரேயர் பண்ணியிருப்பான், ஆண்டவரே நான் நடுறேன், நீங்கள் என்ன பண்ணிருங்க ஆசி. அடுத்த நாள் தோட்டத்தை பார்த்து என்ன பண்ணியிருப்பான், ஆண்டவரே முளை விட்டுருச்சு, கடைசி வரைக்கும் இது கரிஞ்சு போகவே கூடாது. இப்போ அவ்வளோ காய்க்க ஆரம்பிச்சிட்டு, நெல கோதுமை விளைய ஆரம்பிச்சிட்டு, இப்போ சொல்லிப்போம் ஒன்று கூட என்ன பண்ணக்கூடாது, பதறாவே போகக்கூடாது. இவனுடைய பிளஸ்ஸிங், இவனுடைய அந்த செயல்பாடு ஆண்டவர் இன்னும் இன்னும் ஆசீர்வதிக்கத்தக்கதாக காணப்பட்டது. ஆல்ரெடி ஆண்டவருடைய வாக்கு வாக்குத்தத்தம் உண்டு. பன்னெண்டு ரெண்டுல பார்த்தீங்கன்னா, நீ ஆசீர்வாதமாய் உன் சந்ததி எப்படி இந்த ஆசீர்வாதம் தான். இப்போ நல்ல கவனிங்க, ஈசாக்கு மட்டும்தான் வாக்குத்தத்தம் உண்டா? நமக்கு உண்டா? நமக்கு உண்டா? நமக்கு உண்டு இல்லையா? அப்போ ஏன் நமக்கு நடக்கலை? நம்ம இன்னைக்கு சில காரியங்கள கர்த்தர் என்ன என்ன பண்றாரு, ஆசீர்வதிச்சு வச்சிருக்கிறாரு அப்படிங்கிறோம். மெய்யாகவே தேவன் ஒரு மனிதனை ஆசீர்வதிக்கும் பொழுது அவனுக்குள்ள என்ன இருக்கும்னா ஒரு சமா நிறைவு எப்போதும் அவனுக்குள்ள இருந்துட்டு இருக்கும். இப்போ நமக்கு பல வேலைகள் என்ன தெரியுமா இருக்கு, கர்த்தர் ஆசீர்வதிச்சிருக்கிறார், பட் நிறைவு என்ன பண்றதில்ல, இருக்கிறதில்ல. அதான் தேவனுடைய ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதனோடு வேதனை. அப்போ இன்னைக்கு எல்லாம் இருந்து கூட நமக்குள்ள இந்த வேதனைங்கிற ஒரு பாடு ஓடிக்கிட்டே தான். சாப்பாட்டுக்கு ஒரு குறைவு இல்லை, ஆனால் டாக்டர் சொல்லியிருக்காரு இதை சாப்பிடக்கூடாது, உங்களுக்கு சுகர் வந்திருக்கு, அதை சாப்பிடக்கூடாது, இதை சாப்பிடக்கூடாது. அப்போ என்ன இல்லை, எல்லாம் இருந்தும் சாப்பிட முடியல. சில இடத்துல பார்த்தீங்கன்னா சூழ்நிலையில் எல்லாம் இருக்கும், சாப்பிட்ற கூட எல்லாம் இருக்கும். அங்கே கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனை இருக்கிறதுனால சாப்பிட்றதுக்கு மனசே இருக்காது. தின்னு என்னத்தை என்ன பண்ணோம் கண்டோம். அப்போ ஒவ்வொன்று இருந்தாலும் ஒவ்வொரு பிரச்சனை. சில வீட்டில் அடிக்கடி சண்டை வரும், அதனால் அங்கே என்ன இருக்காது, சமாதானம் இருக்காது. அதனால் அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு விருப்பமே இருக்காது. சிலவங்கெல்லாம் நல்லா அது இதுன்னு வாங்கி சமைச்சு எடுத்து வச்சு அந்த அஞ்சு நிமிஷம் சண்டையில் ஒருத்தரும் சாப்பிட மாட்டாங்க, போட்டு போயிடுவாங்க. அந்த அஞ்சு நிமிஷம் சண்டையில் அப்போ என்ன இழக்கிறாங்க, சமாதானத்தை இழக்கிறாங்க. இவனுக்கு மேலும் மேலும் நெருக்கடி கொடுக்குறாங்க. இவனுக்கு என்ன இழக்கப்படலை, இழக்கப்படலை. அது காரணம் என்ன அப்படின்னா கர்த்தர் அவனோடு இருந்தார். அடுத்து அந்த இதில் போட்டிருக்கு, பதினெட்டாவது வசனத்தை வாசிங்க.
தன்
தன் தன் தகப்பனாகிய ஆபிரகாம் நாட்களில் வெட்டினவைகளும் ஆபிரகாம் மரி இந்த மரித்தபின் பெலிஸ்தர் தூர்த்து போட்டதுமான துறவுகளை மறுபடியும் தோண்டி தன் தகப்பன் அவைகளுக்கு இட்டிருந்த பேர்களின்படியே அவைகளுக்கு பேரிட்டான்.
ம்
அப்போ ஈசாக்கு வந்து திரும்பவும் தகப்பனார் வெட்டினதெல்லாம் திரு தூர்த்தது, அதாவது தூர்த்து போட்டதெல்லாம் திரும்ப அவர் தோண்டார்.
ம் ம் அதில் மறுபடியும் என்ன வந்துச்சான்?
துறவு தண்ணீர் மறுபடியும் தோண்டார்.
அந்த பத்தொன்பது பாருங்க. ஈசாக்குனுடைய வேலைக்காரர் பள்ளத்தாக்கிலே வெட்டின அங்கே சுரக்கும் நீரூற்றை கண்ட. எப்படி இருக்கு பாருங்க, அவன் செய்யறதெல்லாம் என்ன நம்ம நினைக்கிறலாம் நீரூற்றுன்னா இது ஒன்றும் சாதாரண காரியம் இல்லை.
ஆச்சரியம். நல்லா தோண்டணும்.
அவன் இடத்துல அந்த நீ, அதான் உண்மையில சில போர் போடுவாங்க, ஒரு போரில் தண்ணீர் வராது, அடுத்த ஒரு இடத்துல போய் போர் போடுவாங்க. அங்கே அந்த தண்ணி வந்துட்டுன்னா என்ன சந்தோஷமா இருக்கும் தெரியுமா? சில இடத்துல கை போர் போடுவாங்க, ரெண்டு நாள் மூணு நாள் நாலு நாள் அஞ்சு நாள் ஆறு நாள் அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அந்த போரை போட்டு என்ன பண்ணுவாங்க, அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. கடைசியில் ஒரு பாறையில் வந்து மாட்டோம், ஒரு நூற்றி இருபது அடியில் ஒரு பாறையில் மாட்டோம். அந்த பாறை ஒரே நாளில் உடையாது, அதுக்கு ரெண்டு வாரம் போட்டு அடித்து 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 அப்படியே உள்ளே போய் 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 ரெண்டு வாரம் கழித்து தண்ணி மட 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 மடன்னு வரும். அந்த பாறை உடை, அந்த போர் போட போனவங்களுக்கெல்லாம் அன்னைக்கு கிடா விருந்து தான். என்ன அது அவ்வளோ பெரிய மகிழ்ச்சி. ஈசாக்கு அங்கே எல்லாம் முடிச்சு மூடி போட்டாச்சு. இப்போ அதில் இவனை மறுபடியும் தோன்றானே, நீரூற்றை கண்டார்கள். அது எவ்வளோ பெரிய மகிழ்ச்சி. அப்போ நம்ம வாழ்க்கையிலையும் அப்படிதான் நிறைய ஆசீர்வாதிச்சிருக்கிறார். தோண்டணும். இவங்க எப்படி அதை கண்டு, அதே போலதான் நம்ம வசனமும் தேவ சமூகத்துல தரித்திருக்கிற நேரங்கள் அதிகரிக்கும் பொழுது அதுல உண்டாகிற சமாதானமும் சந்தோஷம் இருக்குதே, ஒரு நீரூற்றை போலதான், ஒரு பெரிய மகிழ்ச்சி நீரூற்று. அப்புறம் அடுத்தது அங்க சொல்லப்பட்டிருக்கு இருபத்தொன்னு படிங்க.
வேறொரு து துறவை வெட்டினார்கள், அதைக்குறித்தும் வாக்குவாதம் பண்ணினார்கள்.
ம்
ஆகையால் அதற்கு சித்னா என்று பெயரிட்டான்.
ம் அடுத்தது விடவே இல்லை. ஒரே என்ன பண்றாங்க, எங்கெங்கெல்லாம் போறானோ குடஞ்சிட்டே இருக்காங்க. நமக்கு ரெண்டு போராட்டம் வந்து மூணாவது போராட்டம் வந்துச்சுன்னா என்ன சொல்லுவோம், கடவுள் நம்ம கூட இல்லை, அதான் இப்படி போராட்டம் வருது. இவன் இங்க சலிக்கவே இல்லை, போயிட்டே இருக்கிறான்.
வாக்குவாதம் பண்ணுறாங்க.
இப்போ அடுத்த துறவு வந்தால் யாரும் என்ன பண்ணலை, எந்த பஞ்சாயத்துக்கும் வரல. அதுக்கு ரெகபோத்துன்னு என்ன பண்ணானோ பெயரிட்டான். அப்போ ஒரு பெரிய பிளஸ்ஸிங், ஒரு பெரிய மகிமையின் ஆசீர்வாதம். இந்த ஆசீர்வாதத்திற்கு காரணம் கர்த்தரோடு இருந்தார். இன்னைக்கு நம்மக்கிட்ட ஒரு பிரச்சனை இருக்குதா, நம்மளை பார்க்கணும். நான் ஆண்டவர்கிட்ட இருக்கிறானா, நான் ஜெபம் பண்றேனா, என் வீட்லேயும். இதில் நீங்கள் பார்க்க வேண்டிய காரியம் ஒன்றும் சாதாரணமாக இல்லை. இவன் வந்து நட்டு அதை அறுத்து அது நூறு மடங்கு பலன் கொடுத்துச்சு அப்படின்னா அது ஒரு சில மாதங்களில் உள்ளது தான்.
அந்த பன்னெண்டா வசனத்துல முடிச்சிருக்கு. சில மாதங்களா நடந்த சம்பவத்தை தான் பன்னெண்டாவது வசனத்துல என்ன பண்ணியிருக்கு, அவன் நட்டான் அறுத்தான், இது எல்லாத்தையும் சேர்த்து தான் அதுல என்ன பண்ணியிருக்கு, போட்டிருக்கு அந்த பலன்.
பலன்
அந்த ஒரு வசனமும் சில மாதங்கள்ல நடந்த சம்பவம். அப்போ யோசித்து பாருங்க, அந்த பிளஸ்ஸிங் எவ்வளோ அழகா இருந்திருக்கும். அவன் அறுத்து வரும்பொழுது எவ்வளோ மகிழ்ச்சி கண்டிருப்பான், எவ்வளோ சந்தோஷம் உண்டாயிருக்கும். அப்போ இதான் தேவன் நமக்கு கொடுக்கிற ஒரு பெரிய பிளஸ். அப்போ நமக்கு அப்படிப்பட்ட விசுவாசம் இருக்கணும். நட போகும்பொழுது தெரியாதா, இவனை நம்ம மேல கண் வைக்கான, பஞ்சாயத்துக்கு வருவானே, சண்டை வரும், ஆனாலும் எப்படி வச்சிருக்கான், ஆண்டவர் பார்த்துக்குவார், ஆண்டவர் பார்த்துக்குவார்.
தெரியும்.
நட்டவனை விரட்டி விடுறானே, எரிச்சலும் அடையில கோபம் அடையில. ஒருவேளை கோவப்பட்டு இவன் சண்டை போட்டா ஜெயிப்பானா ஜெயிக்க மாட்டானா?
நீங்க தான் செய்வாங்க.
ஜெயிக்க தான் செய்வான். இவனுக்கு ஆண்டவர் கூட இருக்கிறார். இவ ஆபிரகாம் அன்னைக்கே கொஞ்சம் வீரர்களை கொண்டு போய், வீரர்கள்ல அவன் மந்த மேய்ப்பரை கொண்டு போய் ஒரு இடத்துல யுத்தம் பண்ணி என்ன பண்ணான், எல்லாத்தையும் கொண்டு வந்துட்டான்.
எல்லாத்தையும் கொண்டு வந்து
அப்போ ஆபிரகாம் பையன் அன்னைக்கு ஆபிரகாமுக்கு எழுபத்தஞ்சு வயசுக்கு மேல உள்ள ஒரு ஆளு. அப்போ இவன் திறமையில எதுலையும் குறைஞ்சவனே வாக்குவாதம் பண்ணவே இல்லை. இதுதான் அந்த தேவனோடு இருக்கிறாருங்கிற அந்த ஒரு சூழ்நிலை. ஒருவேளை ஜெபம் பண்ணியிருப்பான், ஆண்டவரே வாக்குவாதம் பண்ணி விரட்டுறாங்களே, போ அடுத்த இடத்த தோண்ட நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். இப்போ அடுத்த இடத்துலயும் ஆசீர்வாதம் வருது. அங்கே வந்து குடையிறான மண்ணள்ளி போட்டு எல்லாத்தையும் இப்போ நைட்டு தோண்டி எடுத்து தண்ணி எடுத்து ஒரு வாளி எடுத்துகிட்டு போயிட்டானே. கொஞ்ச நேரத்துக்குள்ள ஒரு படை வீரர் மாதிரி வந்து அவ்வளோத்தையும் மூணுனா எப்படி இருக்கும்? இவ்வளோ நேரம் பிரயாசப்பட்டோம்ல, கிடைக்காம போச்சு. ஆனால் சளி சோர்ந்து போகவே இல்லை. மறுபடியும் அடுத்த இடத்துக்கு போகிறான். காரணம் என்ன தெரியுமா? இவன் அங்கே மல்லு கட்டினா அங்கே ஒருத்தனே ஆண்டவர் தப்ப விட மாட்டார். இவன் மல்லு கட்டினா ஆண்டவரே அவ்வளோ பேர் என்ன பண்ணிடுவாரு? ஏன்னா தேவன் இவங்களுக்கு அவ்வளோ வாக்குத்தத்தம் கொடுத்துருக்க, உனக்கு முன்னால் ஒருத்தர் என்ன பண்ண முடியாது.
நிற்பதில்லை.
ஏன்னா ஏற்கனவே இங்கே ஆபிரகாமுக்கும் சரி ஈசாக்குக்கும் சரி சில வேளைகளில் அவனுடைய மனைவி எடுக்கும் பொழுது அங்கே கர்த்தர் போய் இவனெல்லாம் சண்டை போடலை, கர்த்தரே அங்கே போய் என்ன பண்ணுவார், பேசுவார். பேசின உடனே அவன் தெரிச்சிருவான், ஐயோ தெரியாம பண்ணிட்டோம் ஐயா. அந்த அளவுக்கு தேவன் ஆபிரகாமுடைய குடும்பத்தின் மேல என்ன வச்சிருக்கிறாரு, அளவுக்கு அதிகமான அன்பு.
யோகமா இருந்தா
இப்போ அதே சந்ததியில தான் நம்மளும் இருக்கிறோம். அதே ஆபிரகாமுடைய சந்ததியில தான் யார் பிறந்தா? இயேசு பிறந்தார். அப்படிதானே? ஆபிரகாமுடைய சந்ததியில தான் இயேசு பிறந்தார். இப்போ யோவான் ஒன்று பன்னெண்டு என்ன சொல்லுது படிங்க. யோவான் ஒன்று பன்னெண்டு வேகமா வாசிங்க. யோவான் ஒன்று பன்னெண்டு இங்க என்ன அந்த வார்த்தை அதை எப்படி கொடுத்துருக்கு யோவான்?
அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகள் ஆகும்படிக்கு பிள்ளைகள் ஆகும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார்.
ஆ ஆ ஆ ம் ஆ, அப்போ உங்களுக்கும் அந்த பிளஸ்ஸிங் இருக்குது, அவருடைய பிள்ளைகள், தேவனுடைய பிள்ளைகள். அப்போ உண்மையிலேயே நம்மளையும் கர்த்தர் என்ன பண்ணுவார்? இன்னைக்கு வறட்சி, நெருக்கம், போராட்டம், மனதில் ஒரு தாங்க முடியாத ஒரு கவலை, ஒரு ஏக்கம், நிச்சயமா இயேசு நம்மை ஆசீர்வதிப்பார். இயேசு நம்மளை என்ன பண்ணுவார்? பிள்ளைகள். அந்த வசனத்தின்படி நீங்கள்லாம் யாரு? ஏசப்பாவுடைய பிள்ளைகள். நம்ம கூட இருக்கிறாரு, நம்மளை எதிர்பார்க்கிறாரு, நமக்கு நிச்சயமாய் ஒரு பெரிய நன்மைகளை என்ன பண்ணுவார்? செய்வார். நான் இந்த வாரம் நாலு மாவடி கூட்டத்துக்கு போயிருந்தேன். போன வாரம் போயிட்டு அங்கே நான் ஜெபம் பண்ணேன். ஏன்னா என் ஒய்ஃபை நாளைக்கு வந்து அட்மிட் பண்ணுவேன் ஆண்டவரே, அதனால் எனக்கு என்ன பண்ணுங்க, உங்கள் ஆசீர்வாதத்தை தாங்க, உங்கள் உங்கள் ஒத்தாசை வேணும். நான் ரொம்ப சோர்ந்து போயிட்டேன். ஏன்னா ஒன்று ஒன்றுமே இல்லை, நீங்கள் என்னை ஆசீர்வதிக்காட்டா நான் ஜீரோ தான். உண்மையிலே ஒரு ரூபா கூட கஷ்டப்படாமல் ஆசீர்வதிச்சார். ஒரு ரூபா கூட கஷ்டப்படாமல் ஆசீர்வதிச்சார். எங்கேயும் நிற்கவோ நெருக்கப்படவோ. அப்போது காரணம் என்னென்னா, அவருக்கு நம்மளை ஆசீர்வதிக்கிறது ரொம்ப என்ன பிடிக்கும். அப்போ இந்த வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கு, நாம் அவருடைய பிள்ளைகள். நம்மை பரிசுத்தம் பண்ணாததுனால சில வேளைகளில் தடைகள் வரலாம். நம்மகிட்ட மாம்ஸ் குணாதிசயம் இருக்கிறதுனால சில நன்மைகளை இழக்க பண்ணலாம். ஆனால் நன்றாய் கவனித்துக் கொள்ளுங்க, கர்த்தரோடு நெருங்கி இருக்கிற அந்த உறவு வரும் பொழுது ஒரு பெரிய பிளஸ்ஸிங் என்ன பண் நம்ம என்ன எதிர்பார்க்குறோமோ அதை என்ன பண்ணுவார்? வாய்க்க செய்வார். நம்ம வாழ்க்கையிலையும் கர்த்தர் என்ன பண்ணுவார்? அற்புதங்களை செய்வார். விசுவாசத்தோடு ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் இந்த வார்த்தையின்படி ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.